திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 47, மதுரைக் காண்டம், திருநகரம் கண்ட படலம், பகுதி 3. எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் சித்தமூர்த்தியாக எழுந்தருளி சிவாகமப்படியும் சில்பசாஸ்திரப்படியும் சிவாகமங்கள் என்ற முதல் நூல், சில்பசாஸ்திரங்கள் என்ற வழிநூல் என்ற இந்த இரண்டின்படியும் ஆலயமும் நகரமும் அமைத்திடுக என்று உபதேசித்து அருளினார். ஆலய அமைப்பு, நகர அமைப்புகள் பற்றி சிவாகமங்களிலே மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. சிவாகமங்களிலே பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகின்றன, இறைவனால் அருளப்பட்டிருக்கின்றன. உடம்பு எடுத்த மக்கள் அனைவரின் வாழ்விற்கும் உறுதுணையாகி நகர அமைப்பு, கிராமங்களின் அமைப்பு, உயிர்கள் உய்தி பெறுவதற்காக ஆலயங்கள், இவற்றின் அமைப்புகள் சிறப்புற எடுத்து விளக்கப்பட்டிருக்கின்றன. உயிர்கள் உய்வு பெறுவதற்கு ஆலயங்கள் அமைக்கப்பட வேண்டும். அதற்கு நகரங்கள் அல்லது கிராமங்கள் மிக அவசியம். காமிக்கம் முதல் வாதுளம் வரை இருக்கின்ற 28 சிவாகமங்கள். இந்த சிவாகமங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று 4 பாதங்களை உடையவை. அதிலே கிரியை என்ற பாதத்தில் கர்ஷணம், பிரதிஷ்டை, உற்சவம், பிராயச்சித்தம் என்ற முறைகள் பேசப்படுகின்றன. அதிலே குறிப்பாக காமிக ஆகமத்தில் கர்ஷணம் என்ற தலைப்பின் கீழே கிராம அமைப்புகள், நகர அமைப்புகள், ஆலய அமைப்புகள் மிகவும் விரிவாக காணப்படுகின்றன. காரண ஆகமம், சுப்ரபேத ஆகமம், கிரணாகமம் முதலிய சைவ ஆகமங்களிலும் இவைகள் கூறப்பட்டிருக்கின்றன. நகர அமைப்பு, கிராம அமைப்பு என்பவைகள் சைவாகமங்கள் தவிர வேதத்தின் அங்கமாகிய கல்பசூத்திரங்களிலும் சில்பசாஸ்திரங்களாகிய பானுசாரம், மயமதம், மகாவிஸ்வகர்மீயம், வாஸ்துவித்யா, காஷிபம் என்ற சாஸ்திரங்களிலும் கௌடில்யர் அர்த்த சாஸ்திரம், சுக்ரநீதி இவைகளிலும் இன்னும் பல புராணங்களிலும் ஆங்காங்கு பேசப்படுகின்றன. கிராமங்களை அல்லது நகரங்களை அமைப்பதற்கு முன் கால நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். நல்ல சுபகரமான உத்தராயணத்தில் மார்கழி, மாசி என்ற 2 மாதங்கள் தவிர்த்து இருக்கின்ற மற்றைய 4 மாதங்களில் சுக்லபக்ஷத்தில் பிரதமை, சஷ்டி, அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி திதிகள் நீங்கலாக மற்றைய சுப திதிகளில் அனுஷம், புனர்வசு, மகம், அஸ்வதி, ரோஹிணி, சுவாதி, மிருகசீர்ஷம், ஆருத்ரா, ஹஸ்தம், உத்தரத்ரயங்கள், ரேவதி, திருவோணம் முதலிய புண்ணிய நட்சத்திரங்களில் புதன், வெள்ளி, வியாழக்கிழமைகளில் சுபலக்னத்துடன் ஜீவ திருஷ்டிகளுடன் கூடிய சுபவேளையில் அரசன் அல்லது எஜமானர் கிராமம் முதலியவைகளில் ஜன்ம நட்சத்திரங்களுக்கு அனுகூலமான தினங்களில் பணிகள் தொடங்கப் பெற வேண்டும். நகரம், பட்டணம், துர்க்கம் அல்லது சேனாமுகம், ராஜதானி, கேடம், காவடம், சிபிரம், புறம், குடிகம், கிராமம் என்று 10 விதங்களாக கிராம நகர பேதங்கள் பேசப்படுகின்றன. இதில் முதலாவது வகை கிராமம். கிராமங்களும் 15 பகுப்புகளாக கூறப்படுகின்றன. மண்டன கிராமம், சதுர்முக கிராமம், மங்கள கிராமம், விஸ்வேச கிராமம், நித்தியமங்கல கிராமம், கரவட கிராமம், வசந்த கிராமம் முதலான பெயர்களிலே இந்த பகுப்புகள் காணப்படுகின்றன. இரண்டாவதாக நகரம். பல்வேறு தொழிற்சாலைகளும் அரசாங்க நிர்வாக மாவட்ட தலைமை அலுவலகங்களும் கலைச்செல்வங்களும் காவல் நிலையங்களும் கூடிய தலைநகரங்கள் ஆகும் இவை. மூன்றாவதாக பட்டணம். இவைகள் நதிகள், கடல் துறை முகங்கள், வியாபார தலைமை நிலையங்கள், கருவூலங்கள், ஆபரண தொழிற்கூடங்கள், நெசவு சாலைகள், அயல் நாட்டு வர்த்தகர்கள் தங்கும் இடங்கள், மாவட்ட தலைமை அதிகாரிகள், சுங்க அதிகாரிகள் தங்கும் இடங்களுடன் கூடிய நகரத்திற்கு பட்டணம் என்று பெயர். நான்காவதாக கர்வடம். சுமார் 500 விவசாய தொழில் செய்யும் குடும்பங்களும் ஆறு, காடு, மலை இவைகளின் சமீபத்தில் உள்ளதுமான இடம். ஐந்தாவதாக புறம். இது சாமானியமாக உள்ள சுமார் 200க்கு மேற்படாத கூலி வேலை செய்யும் தொழிலாளர்கள் வசிக்கும் இடம். ஆறாவது கேடம். ஆற்றங்கரை, மலை உச்சிகள் இவைகளில் பிரிந்து பிரிந்து குடிசை கட்டி வாழும் மக்களின் இருப்பிடம். ஏழாவது குடிகம். இது ஒரு சில மக்கள் வசிக்கும் சேரிகள் அமைந்த இடம். எட்டாவது சிபிரம். எப்பொழுதும் நாட்டு பாதுகாப்பிற்காக யுத்த வீரர்களை சேர்த்து தயார் செய்வித்தும் சேனாமுகத்தின் சுற்றுப்புறங்களிலே வைக்கப்பட்டிருக்கும் இடம். ஒன்பதாவது ராஜதானி. அரசருடைய மாளிகையும் மற்றும் மந்திரிகள், பிரதானிகள், சேனா வீரர்கள் பாதுகாப்புள்ள கோட்டை கொத்தளங்களுடன் சுமார் 2 லட்சம் ஜனத்தொகைக்கு மேற்பட்ட 4 வகை வர்ணத்தாரும் வாழும் இடம். அதற்கு ராஜதானி என்று பெயர். பத்தாவதாக சேனாமுகம் அல்லது துர்க்கம். நாட்டின் பாதுகாப்பிற்காக உள்ள 4 பக்கங்களிலும் கோட்டைகள், அதிலே பொறியியல் எந்திரங்கள், யுத்த தளவாட உற்பத்தி சாலைகள், யுத்த வீரர்கள் பயிற்சி பெறும் இடங்கள் இவற்றை உடையது. ராஜதானியை அடுத்து இருக்கின்ற இடம். அதற்கு சேனாமுகம் அல்லது துர்க்கம் என்று பெயர். இந்த துர்க்கம் அல்லது மதில் எவ்வாறு பகைவர்களிடமிருந்து ஒரு நகரத்தை, நாட்டை பாதுகாக்கின்றதோ அதே போன்று பகைவர்களிடமிருந்து நம்மை காக்கும் சக்திக்கு துர்கா என்று நாமம் என்று கூறுவார்கள். அடுத்ததாக பூபரீக்ஷா என்ற விஷயம். பூமியானது மரங்களாலும் செடி கொடிகளாலும் அதில் வாசம் செய்யும் மிருகங்கள் பட்சிகளாலும் மண்களின் நிறத்தாலும் வாசனையாலும் ருசிகளாலும் 12 பேதங்களாக பேசப்படுகின்றன. அவை சைவ பூமி, பிராம பூமி, வைஷ்ணவ பூமி, ஐந்திர பூமி, யக்ஷ பூமி, பௌதிக பூமி, ஆசுர பூமி, பைசாச பூமி, ராட்சச பூமி, வாயவ்ய பூமி, வாருண பூமி, ஆக்னேய பூமி என்று நிலத்தை 12 வகைகளாக பிரிக்கின்றன ஆகமங்கள். மக்கள் அமைதியாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஏற்ற நல்ல சுற்றுப்புறச் சூழல் உள்ள இடத்தை தேர்ந்தெடுப்பது, அந்த இடத்தை பல்வேறு பாகங்களாக பிரித்து இன்னென்ன இடத்தில் ஆலயம், இன்ன இடத்தில் கல்விச்சாலை, இன்ன இடத்தில் அலுவலர் குடியிருப்பு, இந்த இடத்தில் மருத்துவ சாலை என்று திட்டமிடுவது, குடிநீர் வசதி, கழிவுநீர் கால்வாய்கள் அமைப்பது, நீர்நிலைகள் ஏற்படுத்துவது, இந்த அடிப்படை வசதிகள் அனைத்தையும் திட்டமிட்டு நகரத்தையோ கிராமத்தையோ எவ்வாறு அமைக்க வேண்டும் என்று கூறுகின்றன ஆகமங்கள். எனவே மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற கிராமத்தையோ நகரத்தையோ உருவாக்குவதற்காக முதலில் நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். சிவாகமங்களிலே மேலே சொன்னவாறு நிலத்தை பற்றிய பாகுபாடுகள் மிகவும் விரிவாக அமைந்திருக்கின்றன. சிவாகமங்கள் கூறும் 12 விதமான நிலங்களின் தன்மைகள் விளக்கப்படுகின்றன. முதலிலே சைவ பூமி. கோங்கு மரம், மருது மரம், அரச மரம், விளாமரம், அசோகு மரம், ஆச்சா, நிலத்தாமரை, துளசி, அருகு, விஷ்ணுகிராந்தி, எலிக்காதுக்கீரை, இலவு, மலைநன்னாரி இவைகள் வளர்ந்திருப்பது மற்றும் புறா, கிளி, அன்னம் இவைகளை உடையது சைவ பூமி எனப்படும். சிவாலயத்திற்கு ஏற்ற இடங்களிலே இதுதான் மிகவும் மங்களகரமானது. பசு, ஆடு முதலியவைகளும் சைவ பூமியில் வசிக்க வேண்டும். இரண்டாவதாக பிரம்மபூமி. இதில் வில்வம், முறுக்கு, விஸ்வாமித்ரம் எனப்படும் தர்பை, நாணல் முதலானவற்றையும் நறுமணமுள்ள ஹோம திரவியங்களையும் உடையதாக விளங்குவது. மான்கள் வாழ்வதற்கு ஏற்ற தகுதியானது. இது பிரம்மபூமி எனப்படும். இதுவும் நன்மைகளை தரும் நிலமே ஆகும். மூன்றாவதாக விஷ்ணு பூமி. தும்பை செடி, புளிய மரம், புங்க மரம், மூங்கில், பருத்தி, எருக்கு, செம்பருத்தி முதலானவற்றையும் அன்னம் முதலான பறவைகளையும் பல விலங்குகளையும் உடையதாக விளங்குவது விஷ்ணு பூமி. இதிலே வாழும் மனிதர்களுக்கு வீர பராக்கிரமங்களை கொடுப்பது இந்த விஷ்ணு பூமி. நான்காவதாக ஐந்திரம் எனப்படும் இந்திரபூமி. வாழை, பலா, மாமரம், சுரபுன்னை, மகிழமரம், பாதிரி, நொச்சி, நெல்லி, கருநெய்தல் இவற்றை கொண்டிருப்பது இந்திரபூமி. இது வணிகர்களுக்கும் வேளாளர்களுக்கும் நல்ல சிறப்பினை வளத்தை தருவது.
ஐந்தாவதாக பசுபூமி. பாதிரி, அகில், அழிஞ்சில் முதலான மரங்களையும் பூனை, கீரி, முயல், செந்நாய், உடும்பு முதலான பிராணிகளையும் சகோரம் முதலான பறவைகளையும் உடையது பசுபூமி. இது தன தானியங்களின் வளர்ச்சியை கொடுக்கும், வீரியத்தையும் தைரியத்தையும் ஓங்கச் செய்யும் பூமி. ஆறாவதாக பூதபூமி. பெருநொச்சி, குறுக்கத்தி, அருகு, அழிஞ்சில், முறுக்கு, மல்லிகை, அலரி, இலுப்பை முதலானவற்றைக் கொண்டு நறுமணம் பரப்பி விளங்கும் பூமி. இது அன்னத்தையும் புஷ்டியையும் கொடுக்கக்கூடியது இந்த பூத பூமி. ஏழாவது ஆசுர பூமி. பருந்துகளும் வேடர்களும் நிறைந்து தீ நாற்றம் உடைய இந்த நிலத்தில் செரா, மருது, ஓமை முதலான மரங்களும் கொடிய விலங்குகளும் அதிகமாக காணப்படும். இதில் வாழும் மனிதர்களுக்கு இடையே கலகங்களை தோற்றுவிக்கக்கூடியது இந்த வகை நிலம். இதற்கு ஆசுர பூமி என்று பெயர். எட்டாவதாக பைசாச பூமி. இதுவும் துர்க்கந்தம் உடைய நிலம். கழுதை, ஒட்டகம், பன்றி, நரி முதலான விலங்குகள் நிறைந்தது. இலவு, மகிழ், தான்றி, நறுவிலி முதலான மரங்களை உடையது. வேடர்களுக்கும் சண்டாளர்களுக்கும் வசிப்பிடமாக இருப்பது. இது எல்லாவிதமான அழிவுகளையும் கொடுக்கும். ஒன்பதாவது ராட்சச பூமி. பரிமளப் பொருட்கள் நிறைந்து விளங்கும் இவ்வகை நிலத்தில் மிளகு, வெல்லம், நச்சுப் பொருட்களும் அதிகமாக காணப்படும். சண்டாளர்களும் திருடர்களும் வாழும் இடம் இது. தலைவலி முதலான நோய்களையும் நாளுக்கு நாள் அழிவையும் கொடுக்கக்கூடியது இந்நிலம். பத்தாவதாக வாயு பூமி. குள்ளநரி கூட்டங்களும் சுவர்க்கோழிகளும் பருக்கை கற்களும் நிறைந்துள்ள இந்த நிலம் துன்பங்களையும் தீய பேறுகளையும் கொடுக்கக்கூடியது. 11வது வாருண பூமி. பாக்கு மரங்களை மிகுதியாக கொண்டு நீர்வளம் மிகுந்துள்ள இந்த நிலம் எல்லாவிதமான நல்ல பேறுகளை கொடுக்கக்கூடியது. 12வது ஆக்னேய பூமி. சதுரக்கள்ளி, நறுவிலி, முரட்டு பாறாங்கற்கள் முதலியவற்றை உடைய இந்த நிலம் நீரின்றி வறண்டு வெப்பத்தோடு கூடியதாக இருக்கும். இது எல்லாவிதமான கெடுதிகளையும் விளைவிக்கக்கூடியது. இவ்வாறு 12 விதங்களாக பாகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அது தவிர இன்னும் வேறு விதமான பாகுபாடுகளும் உண்டு. சாத்விகம், ராஜசம், தாமசம் எனப்படும் முக்குணங்களின் அடிப்படையில் நிலம் 6 விதமாகவும் பிரிக்கப்படும். சாத்விக குணம் அதிகமாக இருக்கும் இடம் நாகரம் என்றும், தாமச குணம் அதிகமாக இருக்கும் இடம் வேசரம் என்றும், ராஜச குணம் அதிகமாக இருக்கும் இடம் திராவிடம் என்றும், சாத்விகமும் ராஜசமும் அதிகமாக இருக்கும் இடங்கள் காலிங்கம் என்றும் வராடம் என்றும் ஏனைய இடங்கள் சர்வதேசிகம் என்றும் கூறப்பெறும். இன்னும் ஜாங்கல பூமி, அனூப பூமி, சாதாரண பூமி என 3 வகையாகவும் பிரிக்கப்படும். அதோடு பத்மகம், பத்ரகம், தூம்ரம், பூர்ணம் என்று 4 வகையாகவும் பிரிக்கப்படும். இவ்வாறு ஆகமங்கள் நிலத்தின் தன்மையை பொறுத்து பல்வேறு வகையாக பாகுபாடு செய்து விளக்குகின்றன. இவ்வாறு கூறப்பட்டுள்ள நிலங்களில் எது பலதரப்பட்ட மக்களின் வாழ்க்கைக்கு ஏற்றதாக விளங்குகின்றதோ அதை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். வேறு இடங்களே கிடைக்கவில்லை, பிசாச பூமி, ஆசுர பூமி, ராட்சச பூமிகள்தான் தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலை நேருகின்றது என்றால் இந்த பகுதிகளை எருதுகள் பூட்டி கலப்பையால் பல தடவை உழுது ஒரு வருடம் கழித்த பின்னரே இந்த பூமிகளில் வீடுகள் கட்டத் தொடங்க வேண்டும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை கிராம நிர்மாணத்திற்கு தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் முதலில் சான்றோர்களும் வேதாகம ஞானம் சிறக்கப் பெற்றவர்களும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளவாறு எல்லா செயல்களுக்கும் வெற்றியை தரக்கூடிய மங்களகரமான காலத்தை முதலில் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் முன்பு பார்த்தோம். இதன் பிறகு இடத்தை தேர்ந்தெடுக்க புறப்படுவதற்கு முன்னால் நிமித்தங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சகுனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சுபமான சகுனங்களாக தென்பட்டால் மேற்கொண்டு காரியத்தில் ஈடுபடலாம். உத்பாதங்கள் என்ற தீய சகுனங்கள் தோன்றினால் அந்த செயலை அப்போதைக்கு நிறுத்திவிட வேண்டும். 3 முறை சகுனம் பார்த்து 3 முறையும் தீய சகுனங்களாகவே தோன்றுமானால் அந்த காரியத்தை செய்யவே கூடாது. சுபமான காலத்தை முன்னிட்டும் சுபமான சகுனத்தை முன்னிட்டும் நல்ல இடத்தை தேர்ந்தெடுக்க புறப்பட்ட பிறகு முன்னே கூறப்பட்ட சைவ பூமி முதலானவற்றில் எது சிறப்புடையதாக கிடைக்கின்றதோ அதனை கைக்கொள்ள வேண்டும். கிடைக்கும் நிலங்களிலே எது வரிசை கிரமத்தில் முதலாவதாக இருக்கின்ற பூமியோ அதனை கைக்கொள்ள வேண்டும். இருப்பதிலேயே மேம்பட்ட பூமியை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். பின்னர் அது கட்டடம் கட்டுவதற்கு ஏற்றதா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பூமியை 2 முழ சதுரத்திற்கோ 4 முழ சதுரத்திற்கோ பள்ளம் செய்ய வேண்டும். வெளியே எடுக்கப்பட்ட மணலால் மீண்டும் அப்பள்ளத்தை தூர்க்க வேண்டும், மூட வேண்டும். பள்ளம் முழுவதும் சமமாக நிரப்பப்பட்ட பிறகு அதன் பின்னரும் மணல் மீதம் இருக்கும் என்றால் அந்த இடம் கட்டடம் கட்டுவதற்கு மிக உத்தமமான இடம். பள்ளத்தை மூடும் பொழுது மணல் மீதமின்றி சரியாக இருக்கின்றது என்றால் அந்த நிலம் மத்திமமான நிலம். பள்ளத்தை மூடுவதற்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மணல் பற்றாக்குறையாக இருந்தால் அந்த நிலம் தாழ்ந்த நிலம் ஆகும். கட்டிடம் கட்டுவதற்கு இத்தகைய நிலம் தகுதியற்றது. இதோடு இன்னும் நிலத்தின் தராதரத்தை ஆராய்வதற்கு வேறு பல முறைகளும் ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. பூபரீக்ஷா போன்று அப்பூ பரீட்சையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. நீர் பரீட்சை மேலே சொன்னபடி முழங்கால் அளவு பள்ளம் வெட்டி அதன் பின்னர் குடங்களில் புஷ்பம் போட்ட நீரை அந்த பள்ளத்தில் இட்டு நிரப்பும் பொழுது புஷ்பங்கள் மேல் நோக்கி மிதந்தும் வலமாகவும் சுழன்றால் உத்தமம். புஷ்பங்கள் கீழ்நோக்கி கவிழ்ந்தும் இடதுபுறமாக சுழன்றால் கூடாது என்று காமிக ஆகமம் கூறுகின்றது. தானிய பரீட்சையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. கடுகு, எள் போன்ற தானியங்களை விதைத்தால் 3 நாட்களுக்குள் முளைவிட வேண்டும். அப்படியான பூமி சுபமாகும். இவ்வாறு நிலத்தை நன்கு ஆராய்ந்த பிறகு செய்யப்பட வேண்டியது பிரவேச பலி என்ற காரியம். இந்த பகுதியில் வசிக்கும், ஏற்கனவே வசிக்கும் பூத பிசாச ராட்சச கணங்களெல்லாம் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும். இந்த நிலப்பகுதியை கிராமத்திற்காக நாங்கள் எடுக்கப் போகின்றோம் என்று பிரார்த்தனை செய்து தயிர் அன்னத்தாலும் நெய் அன்னத்தாலும் அந்த நிலத்திலே இருக்கின்ற கணங்களுக்கு பலியிட வேண்டும். பிறகு எவ்வளவு பரப்பு இருக்கின்ற நிலத்தை கை கொள்ள வேண்டுமோ அந்த பரப்பு முழுவதிலும் மந்திரிக்கப்பட்ட கும்ப நீர் கொண்டு தெளிக்க வேண்டும். இவ்வாறு கும்ப நீரால் தூய்மை செய்த பிறகு அந்த நிலத்தை பல முறை உழ வேண்டும். குறைந்தது 5 முறைகளாவது உழுதல் வேண்டும். பின்னர் மேலே சொன்னவாறு எள், கடுகு, பயறு, உளுந்து, நெல் முதலியவற்றை விதைத்து அவை முளை வந்ததும் 3 இரவுகளோ 5 இரவுகளோ பசுக்களை கொண்டு மேயச் செய்ய வேண்டும். எருது கன்றுகளோடு கூடின பசுக்களின் சாணியாலும் மூத்திரத்தினாலும் அவைகளின் காலடி படுவதாலும் அவைகள் அசை போட்டு கக்குவதால் விழுந்த நுரைகளாலும் இந்த நிலமானது தூய்மை செய்யப்படும். அப்படி தூய்மையாக்கப்பட்ட நிலத்தின் நடுவிலே கிராமத்தை நிர்மாணிக்க வேண்டும். சங்குஸ்தாபனம் என்ற செயலால் குறிப்பிடப்பட்ட அந்த இடத்தை பொறுத்தவரையில் எது நேர்கிழக்கு எது நேர்மேற்கு என்று திசைகளை நிர்ணயம் செய்ய வேண்டும். கிராமத்தின் அமைப்பை திசைகள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதையும் சூரியன் செல்லும் கதிக்கும் கிராமத்தின் அமைப்புக்கும் உள்ள தொடர்பு இன்னது என்பதையும் ஆகமங்கள் விளக்கமாக கூறுகின்றன. பூமியை சமப்படுத்தி நடுவில் சுமார் 3/4 அடி கனமும் 18 6 என்ற அடி உயரமும் உள்ள பால் உள்ள ஒரு முனையை அடித்து அதனுடைய நிழல் காலை 6 மணிக்கு படும் இடத்திலும் மாலை 6 மணிக்கு விழும் இடத்திலும் அடையாளம் செய்து கொண்டு அயனாம்சங்களை கழித்து கிழக்கு மேற்கு, அதாவது எது நேர்கிழக்கு எது நேர்மேற்கு என்று அந்த இடத்தில் அடையாளம் செய்ய வேண்டும் என்று காரண ஆகமம் கூறுகின்றது. இதிலிருந்து பின்னர் தெற்கு வடக்கு முதலான திசைகளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். ஆகமங்களிலே கூறப்படுகின்ற கிராம நகர அமைப்புகளை பற்றி தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.